எம்பெருமான ஆத்ம பந்துக்களே, கோவிந்தே சதா ஸ்நானம், கோவிந்தே சதா தியானம், கோவிந்தே சதா ஜபம், சதா கோவிந்த கீர்த்தனம். புல்லாங்குழல் குழல் இனிது யாழ் இனிது என்ப என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதார் என்ற குரட்பாவின் அவரவரின் குழந்தைகளது மழலை சொல் குரலை விடவும் யாழை விடவும் இனிமையானது என்கிறார் வள்ளுவர் பெருந்தகையார். இரண்டு இசைக்கருவிகளை சொன்ன வள்ளுவர் அவற்றில் குரலைத்தான் முதலில் சொல்கிறார். புல்லாங்குழல் இசைக்கும் கடவுள் ஸ்ரீகிருஷ்ணன் தான். வேணு முரளி ஆகிய சொற்கள் புல்லாங்குழலின் வேறு பெயர்கள். வேணுகோபாலன் முரளிதரன் என்றால் புல்லாங்குழலை கையில் வைத்திருக்கும் கண்ணன் என்று பொருள். குருவாயூர், உடுப்பி போன்ற கோயில்களில் புல்லாங்குழலோடு கூடிய கண்ணன் அலங்காரம் பிரசித்தியானது. கண்ணன் கையில் உள்ள புல்லாங்குழலின் வரலாற்றை சுவாரஸ்யமாக விவரிக்கிறது ஒரு அபூர்வ ராமாயண கதை. ராமன் லக்ஷ்மணனோடு கானகத்தில் சீதாதேவியை தேடிச் செல்லும் வழியில் சபரியை சந்திக்கிறான். சபரி ராமனுக்கென்று நெடுங்காலமாக தான் சேமித்து வைத்திருந்த கனிகளை ராமனிடம் லக்ஷ்மணனிடம் பிரியத்தோடு அளிக்கிறாள். அந்த கனிகள் சுவையுடையதானா என சபரிக்கு கடித்து பார்த்து சேமித்து எச்சில் கனிகள் எச்சில் கனியை சாப்பிடுவதற்கு தயங்குகிறான் லக்ஷ்மணன். அவன் தயக்கத்தை பார்த்து நகைத்தான் ராமன். அந்த கனிகளை கண்ணில் ஒட்டிக்கொண்டு வாயில் போட்டுக்கொள்கிறான். லக்ஷ்மணன் வியப்போடு, ஏனண்ணா கனிகளை கண்ணில் ஒட்டிக்கொண்டு ஒட்டிக்கொள்கிறீர்கள் என்று கேட்டு என்று கேட்டான் லக்ஷ்மணன். பக்தியை வடிவான சபரியின் எச்சில் பட்ட கனிகள் இவை. அந்த எச்சில் மிகவும் புனிதமானது. அதனால்தான் எச்சில் பட்ட இந்த கனியை கண்ணில் ஒட்டிக்கொண்டு உண்டேன் என்று ராமன் விளக்கிறான், விளக்கம் தருகிறான். மெய்சிலிர்த்த லக்ஷ்மணன் தானும் அவ்வாறே கண்ணில் ஒட்டிக்கொண்டு பிறகு அந்த கனிகளை சாப்பிடுகிறான். இந்த உரையாடலை கேட்டுக்கொண்டே சபரியின் மனம் திடுக்கிட்டு துயரடைகிறது. ராமா, என் தெய்வமே, எச்சில் பண்டத்தை பிறருக்கு அளிக்கக்கூடாது என்பது போன்ற நடைமுறை ஆச்சாரங்களை அறிய மாட்டேன். உனக்கு எச்சில் கனியை கொடுத்து அபசாரம் இருந்து விட்டேனே வருந்துகிறாள் சபரி. அருள் பொங்க அவளை பார்த்த ராமன் கனியை உண்ட கனிவோடு சொல்கிறான், தாயே, பக்தியான உனக்கும் தெய்வமான எனக்கும் இடையே உள்ள இந்த புனிதமான எச்சில் சம்பந்தம் நம் இருவரின் அடுத்த பிறவிலும் தொடரும் என்பதை அறிவாயாக என்றான் ஸ்ரீகிருஷ்ணன். எப்படி ராமன் எப்படி என வியப்போடு கேட்கிறார் சபரி. ராமன் புன்முறுவலுடன் விளக்குகிறான், தாயே, அடுத்த பிறவியில் துவாபரயுகத்தில் நான் கண்ணனாக அவதரிப்பேன். அப்போது நீ என் கையில் இருக்கும் புல்லாங்குழலாக பிறப்பாய் என்றான் ராமன்.
அதை கேட்ட சபரி மெய் சிலிர்த்தாள் என்கிறது அந்த ராமாயணம். மரணப்படுகையில் இருந்தாள் கண்ணகி, கண்ணனின் காதலி ராதை. அவளின் கடைசி ஆசை என்னவென்று கேட்டான் கண்ணன். அவனை புல்லாங்குழல் இசையை கேட்க வேண்டும் என விருப்பம் தெரிவித்தாள் அவள். கண்ணன் தன் மூச்சு காற்றால் இசைத்த குழல் இசையை கேட்டுக்கொண்டே தன் மூச்சை விட்டாள் ராதை. தன் அன்பு காதலி ராதையின் மரணத்திற்கு பிறகு கண்ணன் புல்லாங்குழலை தூக்கி எறிந்து விட்டான் என்றும் அதன் பிறகு அவன் புல்லாங்குழலை இசைக்கவில்லை என்பது ஒரு கதை தெரிவிக்கிறது. பெரியாழ்வார் கண்ணனின் குழலிசையை போற்றுகிறார். கண்ணன் மரமொன்றி குழலிசைக்கும் போது பறவை கூட்டங்கள் தம் கூட்டை துறந்து அவன் இசையை கேட்க வந்து கூடியதாம். ஆணிரைகள் கால் பரப்பி செவிகளை அசைக்காது அவன் இசையில் சொக்கி கிடந்தனவாம். இப்படி எழுந்த எழுதி நம்மையும் நம்ம சுந்தர தமிழால் சொக்க வைக்கிறார் அவர். அவர் சிறு விரல்கள் தடவி பரிமாறி செங்கண் கோடச் செய்வாய் கொப்பளிப்ப குருவீர் புருவம் கூடலிப்ப கோவிந்தன் குழல் குழல்கூடு ஊதின போது பறவின் கணங்கள் கூடு துறந்து வந்து சூழ்ந்து படுகாடு கிடப்ப கறவையின் கன்னங்கள் கால் பரப்பிட்டு கவிழ்ந்திறங்கி செவி செவியாட்டகில்லாரே என்று சொல்லப்பட்டுள்ளது. தமிழில் அற்புதமான பக்தி கீர்த்தனைகள் எழுதியவர் ஊத்துக்குளி வெங்கட சுப்பையர். கண்ணனின் புல்லாங்குழல் இசை இனிமை பற்றி பாடல்களில் குறிப்பிடுகிறார். அவர் தனது ஆனந்த மோகன வேணுகான மனதில் மனம் மிக அலைபாயுதே என்றெல்லாம் பாடுகிறார். கண்ணன் குழலிசையை குறித்து அவர் தனி கீர்த்தனையும் எழுதியுள்ளார். குழலி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும் குறையேதும் எனக்கேதடி என தொடங்கும் அந்த கீர்த்தனை முழுவதும் கண்ணனின் புல்லாங்குழல் இசை பற்றி தான். அழகான மயிலாட மயிலாடவும் காற்றில் அசைந்தாடும் கொடி போலவும் அகமழ்ந்திலகும் நிலவொளி தனிலே தனைமறந்து புள்ளினம் கூவ அசைந்தாடி மிக இசைந்தோடி வரும் நலம் காண ஒரு மனம் நாட தகுமிகு எழ ஒரு பதம் பாட தகிட ததுமி என நடம் நடமாட கன்று பசுவினம் நின்று புடை சூழ என்று வரும் மலரும் முகம் இறைவன் கனிவோடு மகர குண்டலமாடவும் அதற்கேற்ப மகுடம் ஒளி வீசவும் மிகவும் எழிலாக காற்றில் மிளிரும் துயில துயிலாடவும் என கண்ணன் குழலிசைத்த காட்சியை மனக்கண்ணில் கண்டு பரவசத்தோடு விளக்கிறார் வேங்கடகவி. கண்ணன் பாட்டு எழுதியவர் பாரதியார். கண்ணனின் புல்லாங்குழல் இசை பற்றி புகழ்ந்து பாடுகிறார். கோபியர்கள் அவன் குழல் இசையில் மயங்கி கண்மூடி வாய் திறந்து கேட்கிறார்களாம். அப்போது கண்ணன் ஆறேழு சுட்டெரும்பை பிடித்து அவர்கள் வாயில் போட்டு குறும்பு செய்தானாம். புல்லாங்குழல் கொண்டு வருவான், அமுது பொங்கி ததும் ததும்புனல் கீதம் பாடி கீதம் படிப்பான்.
கள்ளால் மயங்கியது போலே அந்த கண்மூடி வாய் திறந்தே கேட்டிருப்போம். அங்காதிருக்கும் வாய்தனிலே கண்ணன் ஆறேழு சுட்டெரும்பை போட்டு விழுவான். எங்காயிலும் கண்டதுண்டோ கண்ணன் எங்களை செய்கின்ற வேடிக்கை ஒன்றோ. கண்ணனை பற்றி ஆயிரக்கணக்கான பாடல்களை எழுதிய பார்வையற்ற இந்தி கவிஞர் சூர்தாசரின் குரு வல்லபாச்சாரியார். கண்ணனையே சரணடைந்து வாழ்ந்த வல்லபாச்சாரியார் எழுதிய கவிதைகளை மிகவும் புகழ்பெற்றது மதுராஷ்டகம். எட்டு செய்யுளில் கண்ணனை போற்றுகிறது அது. கண்ணன் தொடர்புடைய அனைத்துமே மதுரம்தான், இனிமைதான் என பட்டியலிடுகிறார் கவிஞர். அதுரம் மதுரம் வதனம் மதுரம் எனத் தொடங்கும் மதுராஷ்டகத்தில் வேணூர் மதுரா மதுரோ என்று தொடங்கும் தொகுதி என்று தொடங்கும் பகுதி உண்மையிலே மிக மதுரமானது. கண்ணா உன் புழல் புல்லாங்குழல் இசை மதுரமானது, பாததூளி உயர்வானது, உன் கைகளும் கால்களும் அழகானவை, உன் நடனம் உய்யாரமானது, நீ பழகும் விதம் அழகு மதுரா நாயகனே, எதிலும் நீ இருப்பதால் இந்த உலகமே அழகு என போற்றுகிறார் கவிஞர். இசைக்கருவிகள் தோல் கருவி, துளைக்கருவி, நரம்பு நரம்பு கருவி, கஞ்சக்கரு கருவி என நான்கு வகை தோல் கருவி என்பது மத்தளம், மிருதங்கம் முதல் தவில் முதலியன. துளைக்கருவி புல்லாங்குழல், நாதஸ்வரம் போன்றவை. நரம்பு கருவி வீணை, வயலின் ஆகியவை. கஞ்சக்கருவி ஜால்ரா, கிண்ணாரம் போன்றவை. துளைக்கருவி தவிர மற்றவற்றில் விரல்கள் மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. புல்லாங்குழல் உள்ளிட்ட துளை கருவிகளில் இசை வெளிப்படுத்த விரல்களோடு மூச்சுக்காற்றும் பயன்படுத்தப்படுகிறது. புல்லாங்குழல் என்ற சொல் புல் ஆம் குழல் என விரியும். புல் என்பது மூங்கிலை குறித்தது. மூங்கிலால் ஆன குழல் என்பதால் அது புல்லாங்குழல் என பெயர் பெற்றது. பிருந்தாவனமும் நந்தகுமாரனும் யாவருக்கும் பொது செல்லுமன்றோ ஏனோ ராதா இந்த பொறாமை யார்தான் அழகில் மயங்காதவரோ என்று தொடங்கும் புகழ்பெற்ற திரைப்பாடல் தஞ்சை ராமதா ராமையாதாஸ் எழுதியது. புல்லாங்குழல் இசை இனிமையான இனிமையானாலே உள்ளமே ஜில்லன துள்ளாதா. அப்பேற்பட்ட புல்லாங்குழல் ராகத்திலே அனுராகம் மேவினால் ஜகமே ஊஞ்சலில் ஆடாதா என அதில் வரும் வரிகள் கண்ணனின் குழலிசையால் உள்ள உள்ளம் துள்ளும் என தெரிவிக்கின்றன. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களை எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே என்று கண்ணதாசன் எழுதிய பக்தி பாடல் டி எம் சௌந்தரராஜன் குரலில் ஒலித்த இசை திரைப்பாடலை விடவும் அதிக புகழ் பெற்றுவிட்டது. நமக்கு ஏதும் ஒன்று கிடைத்தால் அதை எல்லோருக்கும் கொடுத்து மகிழ வேண்டும். அப்போதுதான் நாம் நேசிக்கப்படுவோம். நமக்கு கிடைத்ததை நாம் மட்டுமே வைத்து கொண்டிருப்பது சரியல்ல. அப்படி செய்தால் நாம் மற்றவர்களெல்லாம் அவமதிக்கப்படுவோம். புல்லாங்குழல் தனக்கு கிடைத்த காற்றை இசையா எல்லோருக்கும் விநியோகம் செய்கிறது. அதனால்தான் அது முத்தமிடப்படுகிறது.
கால்பந்து தனக்கு கிடைத்த காற்றை வெளியேற விடாமல் தனக்கென்றே மூடி வைத்துக் கொள்கிறதனால் தான் எல்லோராலும் உதவிப்படுகிறது என்பார்கள். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்கிறார் திருவள்ளுவர். நமக்கு கிடைப்பது எதுவானாலும் அதை மற்றவர்களுக்கு அளிப்பதென்று உயர்ந்த கோட்பாடோடு ஆன்மீகத்தில் அதுவே சிறந்தது. ஆனால்தான் கூட்டு பிரார்த்தனை உயர்ந்தது என கருதப்படுகிறது. நாம் நமக்காக பிரார்த்திப்போம், மற்றவர்களோடு சேர்ந்து பிரார்த்திப்போம், மற்றவர்களுக்காக பிரார்த்திப்போம். கண்ணன் கை புல்லாங்குழலின் இன்னிசை போல் இனிமையாக நம் வாழ்க்கை அமையட்டும். கண்ணன் அருளாக அருளாகட்டும். அப்பேற்பட்ட உன்னதமான இந்த புல்லாங்குழலை எப்படி வந்து ராமாவதாரத்தில் சபரியின் மூலம் துவாபரிகத்தில் புல்லாங்குழலாக நீ இருப்பாய் என்று இந்த பக்திக்கு எச்சில் பழமாக இருந்தாலும் புல்லாங்குழலும் வயலில் வயலில் வைத்து ஊதும் பொழுது துவாரத்தை மூடி காற்றின் வழியாக எச்சின் மூலம்தானே அது நல்ல இனிமையை கொடுக்கிறது. மூச்சுக்காற்றை அடக்கி தொல்லைகளை அடக்கி நீக்கி வீக்க அப்படி செய்யும்பொழுதுதான் கானம் மதுரகானமாக கிடைக்கிறது. அப்பேற்பட்ட ஒப்பற்றமான தெய்வமாக கண்ணன் திகழ்கிறான். நாம் புல்லாங்குழலை கேட்டு கண்ணன் புகழை கேட்டு நாமும் இன்புறுவோம். நாடும் வளம் பெற வேண்டும். நாட்டில் அனைவரும் ஒற்றுமையாக ஒற்றுமை உணர்ச்சியுடன் நாம் நமது என்று இல்லாமல் எல்லோரும் கூடி வாழ்வோம் என்று கூடிக்கொண்டு மலையப்பனை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.